இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது மேவிபோசேத் வணங்கி, செத்த நாயை போலிருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதற்கு உமது அடியான் எம்மாத்திரம் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மேவிபோசேத் அப்படிங்கிறவர் சவுல் ராஜாவுடைய பேரன், யோனத்தானின் குமாரன். இவர் ஒரு ராஜ குடும்பத்தில் பிறந்திருக்கிறாரு. ஆனால் ஒரு யுத்தத்தில் அவருடைய அப்பா தாத்தா ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. இன்னொரு விபத்தில் அவனுடைய ரெண்டு கால்களும் முடமாகுது. இப்போ லோத்தேபார் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு ஏழையாக வாழ்ந்துட்டுருக்கிறான். அவனுடைய ராஜ வாழ்க்கை அவனுக்கு மறந்தே போயிடுற அளவுக்கு அவன் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறான். அதனால தான் தாவீது ராஜா அவனை யோனத்தானின் நிமித்தமாக அரண்மனைக்கு கூப்பிட்டு மரியாதை செய்கிறாரு. அப்போது அவனை அதை ஏற்று அப்போ அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு செத்த நாய்க்கு ஒப்பாக அவனை நினைக்கிறான். ஏன்னா அந்த சூழ்நிலை அவனை அப்படி மாத்திருச்சு. செத்த நாய்க்கு ஒப்பாக அப்படின்னா எவ்வளோ ஒரு கேவலமான நிலைமையில் அவன் இருந்திருப்பான் பாருங்களேன். தாவீது மட்டும் அழைக்கலை அப்படின்னு சொன்னால் அவனுடைய வாழ்க்கை அப்படியே இருந்து முடிஞ்சிருக்கும். இன்றைக்கு நாம் ஏன் இதை தியானிக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பம் இருக்கும். நாமளும் இதே மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு பொருளாதார நிலைமையாக இருக்கலாம், இல்லை ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மரியாதைக்குரிய விஷயமா இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இதில் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் பின்தங்கி இருக்கலாம். ஆனால் அதுதான் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் அதை முடிவு பண்ணிவிட்டு அதோடையே வாழ பழகிருக்கீங்க. இது ரொம்ப பெரிய தவறான ஒரு விஷயம் பிரியமானவர்களே. ஏன் அப்படின்னா உங்களையும் என்னையும் தேவன் எப்படி அழைச்சிருக்கிறாரு அப்படின்னா ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக அழைச்சிருக்கிறாரு. நம்ம ஒரு ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எல்லாரையும் மாதிரி சாதாரணமாக போகிறதுக்காக அழைக்கப்படலை. நம்மளை அழைக்கப்பட்டிருக்கிறது ஒரு ராஜாவா நம்மளை வாழ்கிறதுக்காக தான் தேவன் அழைச்சிருக்கிறாரு. ஒரு திருப்தியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழணும். அதுக்கு தகுந்தாப்புல நம்முடைய மனசை மாற்றணும். ராஜா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கை மாறணும்னா அவரோட மனசு மாதிரி நம்முடைய மனசு என்ன செய்யணும், மாறணும். ஒரு நோய் இருக்கும், அது நம்மளை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கலாம். காலங்காலமாக மாத்திரை போடுறோம், இவ்வளோ செலவழிக்கிறோம், ஆனாலும் சரியாகலை, சரி அதை பழகிக்கலாம் அப்படின்னு நினைக்காம அதை எதிர்த்து நீங்கள் நிற்கணும்.
பண கஷ்டம், சரி நம்ம சேலரி இவ்வளோதான், நம்மளுடைய ஃபேமிலி ஸ்டேட்டஸ் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே இருக்கக்கூடாது. இன்றைக்கி நான் ஒரு ஸ்டூடெண்ட்டை பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய நாலேஜுக்கு எனக்கு இந்த வேலை சரியாகாது, அதனால் நான் இந்த வேலையே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அடாப்ட் ஆயிடுறாங்க. நாம் அப்படி நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலை இதுதான், என்னுடைய சம்பளம் இதுதான், என் உடம்புக்கு இதுதான், இதுதான் எங்கள் குடும்ப சூழ்நிலை இப்படி சொல்லி அடாப்ட் ஆகி வாழ்கிறதுக்காக நம்ம வாழலை. நம்ம வாழ்க்கை மற்ற எல்லாத்துக்கும் ஒரு சாட்சியாக இருக்கணும். அதனால் உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், அது கடன் மாதிரியான ஃபினான்ஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் ஒரு சமாதான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கே ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அது என்னவா இருந்தாலும் அதை எதிர்த்து நீங்கள் நில்லுங்க. வார்த்தைகளை, தேவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வார்த்தைகளை சொல்லி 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 டெய்லி நீங்கள் அறிக்கை பண்ணுங்கள். அந்த சூழ்நிலை உங்களை விட்டு காணாமல் போயிடும். நீங்கள் நிஜமாகவே ராஜாக்களாக மாறிடுவீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. அந்த பிள்ளைகள் போகும்போதும் வரும்போதும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமாண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. அந்த பிள்ளைகளுடைய எல்லா வாஞ்சைகளையும் நீங்கள் நிறைவேற்றுங்கப்பா. எல்லா வேண்டுதல்களையும் அப்பா நீங்கள் பதில் சொல்லுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இன்றே இப்பொழுதே ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலேயே அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அடையாளத்தை நீங்கள் காட்டுங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அமேன். இன்றைய வார்த்தையில் அநேக ஜனங்களுடைய இருதயம் தொடப்பட்டிருக்குதுப்பா. அதற்காக நன்றி. ஏதோ இதுதான் நம்முடைய வாழ்க்கைன்னு வாழ பழகாம உடலில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை எல்லாத்தையும் மாற்றி அமேன் எதிர்த்து வார்த்தைகளை பேசி அந்த சூழ்நிலைகளை மாற்றத்தக்கதாக இந்த பிள்ளைகளுக்கு ஒரு இருதயத்தை கொடுங்க ஏசப்பா. அமேன். வேதத்தில் பார்க்குறோம் ஏசப்பா, நாங்கள் காணுறதுனால பார்க்கறத வச்சு வாழலப்பா, விசுவாசத்தினால வாழ்கிறோம். அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அப்பா நாங்கள் விசுவசிக்கிறோம், எங்களுக்கு நன்மையானதை நீங்கள் திட்டமிட்டு வச்சுருக்கீங்கிறத அதை அடையிற வரைக்கும் அமேன் நாங்கள் வார்த்தையை தொடர்ந்து அறிக்கையிடுவோம் ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அமேன் இன்றைக்கு இதை முடிவெடுக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. டைரியில் எழுதி வச்சு அப்பா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுங்கப்பா.
கடனால் கஷ்டப்பட்டிருக்கலாம். அப்பா இந்த வார்த்தையை சொல்லியிருக்கீங்கப்பா, என்னை நீங்கள் செழிப்பாக்குங்க ஏசப்பா, ராஜாக்களாக என்ன மாத்திரமைக்காய் உமக்கு நன்றின்னு சொல்லி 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 டெய்லி டெய்லி அறிக்கையிடும்போது அப்பா அந்த ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையும் அவங்களுடைய சூழ்நிலையும் மாறுகிறதுப்பா. ஆமேன். பிசாசானவன் இருதயத்தில் குழப்பத்தை கொண்டு வருகிறான்ப்பா. ஆமேன். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் உன்னுடைய வாழ்க்கை, இதில் நீ வாழ பழகிக்கோ, இது உனக்கு மாறவே மாறாது அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகளை ஏமாற்றி வைத்திருக்கிறான் ஏசப்பா. இந்த மாதிரியான ஏமாற்று காரியங்கள் அத்தனையும் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து அழிக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை மட்டுமே சத்தியம், அதுவே ஜீவன், அதுவே வழி என்பது இந்த பிள்ளைகளுக்கு புரியட்டும் ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. வேதத்தில் எங்களை குறித்து நீங்கள் போடப்பட்டிருக்க ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் உமக்கு நன்றி ஏசப்பா. அப்பா என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் காக்கிறவராக இருக்கீங்க ஏசப்பா. அவர்கள் ஒவ்வொருத்தருடைய வலது பக்கத்திலும் நீங்கள் இருக்கிறீங்கப்பா, அவர்களுக்கு நிழலாக இருக்கிறீங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. என் கை உன்னோட உறுதியாக இருக்கும், என் புயம் உன்னை பலப்படுத்தும்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு நேராகவும் இந்த வார்த்தைகள் கடந்து போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அவங்க இருதயம் அதை விசுவாசிக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா இந்த பிள்ளைகள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களும் வாய்க்கும்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. பயப்படாமலும் கலங்காமலும் இரு, என் தேவன் உன்னோட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. தாயின் வயிற்றில் நாங்கள் தோன்றும் போதே எங்களை நீங்கள் ஏந்தி அப்பா எங்களை தாங்கி எங்களை தப்பு வைக்கிறீங்க ஏசப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா உம்முடைய பார்வைக்கு நீங்கள் நலமானதை எங்களுக்கு செய்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அமேன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகள் அப்பா உம்மை தேடி இந்த வார்த்தையை, ஜீவனுள்ள வார்த்தையை கேட்டுட்டு இருக்காங்க ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒன்றுமே குறைவுபடாமல் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. இவர்களின் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அமேன். உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புதுபலன் அடைந்து அப்பா கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்னு சொல்லப்பட்டிருக்குது ஏசப்பா. அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகள் அமேன் கழுகுகள் போல் அப்பா புது பலன் அடைந்து எழும்புகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இன்றைய நாள் அவர்களுக்கு அப்பா புதிய நாளாக இருக்கட்டும் ஏசப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது அவங்களுடைய இருதயத்தில் அமேன் இது புதிய நாளாக தோன்றணும் ஏசப்பா. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாற்றப்படணும் ஏசப்பா.
செத்த நாயோடு ஒப்பிட்ட அப்பா மேவிபோசேத்தை இப்போது நாங்கள் தியானிச்சோம் ஏசப்பா. அமேன். இந்த பிள்ளைகள் ராஜாவோடு ஒப்பிடணும் ஏசப்பா. ராஜாவுடைய வாழ்க்கை மாதிரி இவங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாறணும் ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி சூனிய, மந்திர செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து இந்த பிள்ளைகளை விலக்கி பாதுகாக்கட்டும் ஏசப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.